சுண்டைக்காயில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது, நம்மளுக்கு தான் தெரியாமல் இருக்குது. சுகருக்கு நல்லது, ரத்த சோகைக்கு நல்லது. குழந்தைங்க பசி இல்லை சாப்பிட மாட்டேங்கிறாங்க அப்படின்னும் போது வந்து இது போல் செஞ்சு கொடுத்து பாருங்கள், சாப்பிடுவாங்க. இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாமல் ரொம்ப கேர்லெஸ்ஸாக விட்டுடுறோம். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கினேன். நான் வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், சீரகம் போட்டு பொரிஞ்சிடுச்சு. இப்போது பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சியில் விட்டு ஒரு சுற்று சுற்றி போட்டுட்டேன். ரொம்ப பொடியாக நறுக்கிறதுக்கு எனக்கு டைம் இல்லை, அதனால் நான் மிக்சியில் போட்டு போட்டுனேன். இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கின உடனே இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் நான் வந்து அது போல் தான் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி சேர்த்துக்கிட்டேன். நைஸாக அரைச்சிக்காதீங்க, இல்லைன்னா உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா பொடியாக நறுக்குங்க. அப்போ தான் குழம்பு வந்து நல்லாயிருக்கும். இப்போது தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சு. சுண்டைக்காய் வந்து ஒன்று ரெண்டாக நசுக்கி போடுங்க. ரொம்ப பொடியாக நசுக்கிடாதீங்க, அதுக்குன்னு நசுக்காமல் விட்டுறாதீங்க. நசுக்கி நான் அலசி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சேர்த்துக்கலாம். நசுக்காமல் விட்டுட்டிங்கனாக்கா ரொம்ப வித விதையாக இருக்கும், கொஞ்சம் கசப்பு தெரியும். நசுக்கி ரொம்ப அலசி எடுத்துட்டிங்கனாலும் விதை போயிடும். அதனால் கொஞ்சம் விதையும் இருக்கணும், அதே டைமில் கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போது நல்லா வதக்கிட்டு நான் குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், உப்பு சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கினேன், உப்பு சேர்த்துட்டேன், மஞ்சத்தூள் சேர்த்துட்டேன். இதை கொஞ்ச நேரம் வதக்க விட்டுட்டு இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க.
புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. இப்போது நான் புளி சேர்க்கலை, தண்ணி தான் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா கொதித்து வரட்டும், அப்போது புளி சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு இப்போ தண்ணி சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போ தான் நான் புளி சேர்த்தேன். குழம்பு பாருங்கள் நல்லா கொதிக்குது. இப்போது சேர்த்துட்டேன், புளி சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கொதிக்கட்டும். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லைனாலும் இப்போவே குழம்பு சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் கொஞ்சம் அரைச்சி சேர்த்துக்கிட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க. ஒரு கொதி வராச்சு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போது கொத்தமல்லி தூவி கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு நான் இறக்கிட்டேன். இப்போ பாருங்கள் குழம்பு எவ்வளோ திக்காக இருக்குது, எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.